Hello friends, Modi மற்றும் அமித்ஷா அவர்களே, நீங்கள் வந்து எங்களை சுட்டு கொன்னாலும் பரவாயில்ல, நாங்கள் வந்து பயப்பட போகிறது கிடையாது. EVM மெஷின் மூலமாக நாங்கள் வந்து தேர்தலை நடத்த நாங்கள் வந்து அனுமதிக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வந்து ரொம்ப ஆக்ரோஷத்தோடு வந்து பேசியிருக்காங்க. 2024வது வருஷத்தில் நாடாளுமன்ற தேர்தல் வந்து நடக்க போகுது. இந்த தேர்தல் வந்து காங்கிரஸ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா 2014 மற்றும் 19 அந்த ரெண்டு தேர்தல்களுமே பயங்கர அடி வாங்கியிருக்காங்க. ஸோ எழுச்சி பெற்று இப்போ வந்து தங்களுடைய பலத்தை வந்து நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் காங்கிரஸ் கட்சி வந்து இருக்காங்க. அதனால தான் 28 கட்சிகள் கொண்ட இந்தியா கூட்டணியை அவங்க வந்து உருவாக்கியிருக்காங்க. இன்னொரு புறம் வந்து நம்ம வந்து பாஜகவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டு முறை வந்து ஜெயிச்சிட்டாங்க. இந்த முறை வந்து வெற்றி நமக்கு தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு முனைப்போட உற்சாகத்தோட பார்த்தீங்கன்னா பாஜக வந்து செயலாற்றி வந்துட்டு இருக்காங்க. இந்த தேர்தல் அப்படின்னாலே வந்து EVM மெஷின் மூலமாக வந்து ஊழல் நடந்திருக்கு, EVM மெஷின் மூலமாக தான் பாஜக ஜெயிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பல விமர்சனங்கள் தொடர்ந்து வந்துகிட்டே தான் வந்திருக்கு. அந்த மாதிரி சூழலை தான் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பார்த்தீங்கன்னா EVM மூலமாக நாங்கள் வந்து தேர்தலை நடத்த விட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப ஆக்ரோஷத்தோடு வந்து பேசியிருக்காங்க.
मशीन है, हमें जो करना है कर लो, अब तुम आप जो करना है कर लो, अब नहीं सवाल। और एक पुलिस।
நன்றி.